வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவதால் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் நாங்கள் இணையப் போவதாக செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனை தெரிவித்த பிறகு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்துள்ளார். தற்பொழுது 14 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் வசம் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது ராஜன் செல்லப்பா அவர்களும் ஆதரவுகளை தெரிவித்திருப்பதால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடிக்கு எதிராக செயல்படக்கூடிய வகையில் ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத தலைமையை உருவாக்கிவிடலாம். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருப்பதையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வாபஸ் பெற்றுவிடுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் ராஜன் செல்லப்பா அவர்கள் கூறுவது என்னவென்றால், முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அணிகளை திரட்டுவோம், அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான யுக்தியை பயன்படுத்த வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவர்கள் மூன்று நபர்களும் இணைந்து அதிமுகவின் தொண்டர்களை சந்தித்து மிகப்பெரிய மாநாட்டை திரட்டினால் மட்டும்தான் அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பது புரிய வரும். கடந்த 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தது எடப்பாடியால் மட்டும்தானா அல்லது தொண்டர்கள் சரியாக வேலை செய்யாததா? தொண்டர்கள் வேலை செய்யாதது என்று எடப்பாடி கூறியிருந்த நிலையில் தலைமை ஏற்காத தொண்டர்கள் தான் வேலை செய்யவில்லை. ஆக அனைத்து தொண்டர்களும் ஓபிஎஸ் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதும் தற்பொழுது புரிந்துவிட்டது. மேலும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையனும் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்க ஆரம்பித்து விட்டார். இனி அதிமுக பிளவுபட்டு விட்டது என்றே கூறலாம். அதிமுக மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஒற்றுமை மட்டும்தான் ஆயுதமாக இருக்கும். நிச்சயம் பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளுடன் கூட்டணியை வைத்து மெகா கூட்டணியை ஏற்படுத்தினால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு செங்கோட்டையன் அவர்கள் ஆதரவு தெரிவித்து ஆலோசனை நடத்தினால் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடக்கும். தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவு எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா ஓபிஎஸ்ஸுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்றால் முதலில் ஓபிஎஸ் மாநாடு போட வேண்டும் என்று கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.